டே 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 ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து, எங்கே போன?
செய்த கிராதகன் கருணா.
நல்லா இருக்கியா?
நோ, நீ ஏன்னா கேட்குற? நேற்று காய்கறி வாங்க போனால் எல்லா ரேட்டும் அதிகமாகுது, என்ன பண்ணுறதுனே தெரில.
டேய், இவ்வளோ நாளாக எங்கடா போன, நல்லா இருக்கியாடான்னு கேட்குறேன்.
நேற்று எங்கள் அம்மா காரக்குழம்பு வச்சாங்க, உப்பே போடல. நான் போய் கேட்குறேன், உப்பு வாங்குறதுக்கு காசு இல்லைன்னு சொல்கிறாங்க.
டேய் டேய்
நான் என்ன பண்ண?
டேய், நான் கேட்கறது உனக்கு புரியுதா? நல்லா இருக்கியா நல்லா இருக்கியா நான் கேட்கறது புரியுதா? இந்த திமுகவில் ஒருத்தர் இருக்காரு, இந்த ஆர்எஸ் பாரதி, ரோட் சைட் பாரதியா, அவருக்கு மேலே இருக்கியடா நீ.
ஆ,
கேட்ட கேள்வி ஒன்று, பதில் சொல்றது ஒன்றா இருக்கியே நீ.
அவருக்கு கூடலாம் என்ன கம்பேர் பண்ணுற வேலை வச்சுக்காதீங்க.
சரி, அவர் கூட கம்பேர் பண்ணல, உன்னை நான் நல்லா இருக்கேன்னு தானே கேட்டேன்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
நல்லா இருக்கேன் இல்லைன்னு ஒரு பதில் சொல்லு, தேவையில்ல.
அவர் மட்டும் ஒரு கேள்வி கேட்டால் இன்னொரு பதில் சொல்லுவார்.
அதைத்தான் நானும் கேட்குறேன்.
ஆ ஆ
அவர் அவருக்கு மேலே இருக்கிறியா நீ? ஏன்னா உன்னை என்ன கேட்டாங்க?
நானும் இரநூறுவா வாங்கியிருக்கேன், கொத்தடிமை தானே.
ஓ, கொத்தடிமையா? அதான் அந்த அந்த புத்தி அப்படியே வருது பாரு.
ஆ ம்
ஆ? இந்த மனுஷனை என்ன கேட்டாங்க?
என்ன கேட்டாங்க?
இந்த ரோட் சைட் பாரதி என்ன கேட்டாங்க?
அவர் எதுவுமே கேட்க, அவர் கேட்குற அளவுக்குலாம் பெரிய ஆள் கிடையாது.
அவர் எதனா கேட்டாங்களா? பெரிய ஆளே கிடையாது.
ஆ இல்லை.
உன்னை எதனா கேட்டாங்களா? ஏயா, ஊரில் எல்லாரும் வேலை வாங்குறதுக்காக செந்தில் பாலாஜியாண்ட பணத்தை கொடுத்தாங்களே, அந்த மக்கள்லாம் கஷ்டப்படுறாங்களே, அதை பணத்தை வாங்கி போய் ஜெயிலுக்கு போய் வந்தவரை தியாகி மாதிரி கொண்டாடுறீங்களேன்னு.
ஆ ம் பட்டாசு வெடிக்கிறீங்க, உப்பு மாலை போடுறீங்க, என்னென்னவோ பண்ணுறீங்க.
ம், அன்னதானம் பண்ணுறீங்க. சரி, அப்போ பணத்தை கொடுத்தவன்லாம் துரோகி, அவர் தியாகியான்னு கேட்டாரு.
ஆ அதான் முதலமைச்சரே சொல்லிட்டாரே, நீங்கள் பெரிய தியாகி, திராவிட முன்னேற்ற கழக பெரிய பொக்கிஷம் அப்படின்லாம் சொல்றாரு.
ம், தியாகி. கேஸை போட்டது யாரு?
கேஸை போட்டதே நீங்கள் தானே.
கேஸை போட்டது கேஸை போட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் தியாகின்றீங்க.
ஆ ஆ அவன் பைத்தியக்காரன் தான் நினச்சிட்டு நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க.
பணத்தை கொடுத்தவன்லாம் பைத்தியக்காரனா? சரி, இந்த தானே உன்னை கேட்டாங்க, பணத்தை கொடுத்தவன் பைத்தியக்காரனா துரோகியா அப்படின்னு சொல்லி டாக்டர் ஐயா கேட்குறாரு.
ஆ ஆ ஆ கேட்குறாரு.
அதுக்கு நீ என்ன சொல்லியிருக்கணும்? ஏங்க பதில பதில சொல்லணும்.
அதுக்கான தகுந்த என்ன பதிலோ அதை கொடுக்கணும். ஆ ஆ
அதை விட்டுட்டு இப்போ முதலமைச்சர், துணை முதலமைச்சர் பதவியை உதயநிதி ஏற்றுக்கிட்டார்.
ஆ அப்படியாண்ணா?
அதுக்கு வந்து பாமக சார்பில், ஆமாம், அதுக்கு பாமக சார்பில் வாழ்த்தும் தெரிவிச்சிட்டாங்க.
ஆ
அவங்க எதனா சொன்னாங்களா அதுக்கு?
சரி. இல்லை.
உன்னை கேட்ட கேள்விக்கு பதிலாக உங்களையும் வந்து ஒழுக்கப்பட்டவனா, நீங்கள் வந்து இப்படியா அப்படியா, உங்களுக்கு வாரிசு அரசியல் இல்லையான்னு எதுக்கு கேட்குறேன்?
ம் ம் எனக்கு ஒரு டவுட்டு, இப்போ நீங்கள் எடிட்டராக இருக்கிறீங்களே நம்ம சேனலில், அதுக்கப்புறம் அப்புறம் உங்கள் புள்ள வருவாரா?
ஆ, ஆமாம், எப்படி ஒரு ஒரு வேலை தெரிஞ்சால் வரலாம்,
ஆ வேலை தெரியாமலே எப்படி வருவார்?
வேலை தெரிஞ்சா வரலாம், அதுக்கு நான் கிடக்குது.
ஆ வேலை தெரியாமலே ஒருத்தர் வந்திருக்காரு.
இப்போ எப்பா நான் எடிட்டராக இருந்தால் கூட பரவாயில்ல, எனக்கு என் புள்ள வந்தானா வேலை தெரிஞ்சா வரலாம், நான் இல்லைன்னு சொல்ல, அதை பற்றி எதுவுமே பேசலையே.
ஆ ஆ பேசலை. ஆ
அவங்க அந்த உரிமை இருக்குது, கட்சிக்காக கஷ்டப்பட்டுருக்காங்க, வரட்டும்.
அதை பற்றி தெரியணுங்க, எந்த ஆப்பில் எடிட் பண்ணால் எப்படி வரும்ன்றது தெரியணும்.
ரைட்டு சார், ரைட்டு, நான் பண்ணுறேன், என் பிள்ளைக்கு வேலை தெரிஞ்சா வரான்.
ஆ ஆ வரா.
அதை விட்டு அதை பற்றி நாங்கள் பேசவே இல்லையே, அதை பற்றி அவங்க கேட்கவே இல்லையே.
ம் வாழ்த்து கூட கூறியிருக்கிறாரு.
ஆ, வாழ்த்து சொல்லிட்டார்.
யாரு?
சரி, வாழ்த்து சொல்லிட்டாரு, நல்லா நல்லா வேலை செய்யணும் அப்படின்னு ஒரு துணை முதல்வர்.
ஆ ம் ஆ நல்லா செய்யணும். ஆ
ஆனால் இவர் கேட்காத விஷயத்துக்கு இவர் வாண்டடாக வந்து என்னத்துக்கு பதில் சொல்கிறோம்? உன்னை என்ன கேட்டாங்க?
அதுதான் ரோட் சைட் பாரதி
ஏன்னா ஊரில் இருக்கிற மக்கள்லாம் பணத்தை கொடுத்து ஏமாந்து கிடக்குறாங்களே, அவங்களுக்கு நீதியை தேடி தர வேண்டியதானே ஒரு முதலமைச்சருடைய வேலை.
ஏமாந்துருக்காங்க.
அதை விட்டுட்டு அவருக்கு சப்போர்ட் பண்ணுறியே, இது நியாயமா அப்படின்னு கேட்குறாரு.
கண்டிப்பா. ம் அப்படின்னு கேட்டார். நீ என்ன சொல்லணும்?
இந்த கேள்வி தானே கேட்டாரு.
ஆமாம்.
இதுக்கும் வாரிசு அரசியலுக்கும் அவர் எதனா சொன்னாரா?
இல்லை இல்லை.
எதனா பேசினாரா? இல்லை. நீ நீ அவரை பற்றி எதனா சொன்ன. சரி, அப்படியே கூட இவரு வாரிசு அரசியல்னு சொல்கிறாரு.
ம்
டாக்டர் ஐயா அவர் வந்து இது வரைக்கும் எந்த ஒரு இந்த கட்சியில் எந்த பதவியிலுமே கிடையாது.
கிடையாது.
இந்த கட்சியை வந்து ஆரம்பிச்சது அவர் தான், நிறுவனர், இந்த கட்சியோட நிறுவனர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுலேருந்து எந்த பதவியிலும் இல்லை. நிறுவனம் அவ்வளோதான்.
எப்பா டாக்டர் ஐயா ஆரம்பிச்ச கட்சியில அவங்க புள்ள வரலாம், பேத்தி வரலாம், யார் வேணா வரலாம்.
எல்லாம் யாரோ ஆரம்பிச்ச கட்சிக்கு எப்படி நீங்க உங்க புள்ள உங்க பேரன்
ஆ ஆ நீங்க நீ இப்போ அந்த மாதிரி அண்ணா நினைச்சிருந்தா நீங்க வந்துருக்க முடியுமா?
முடியாது.
அந்த மாதிரி பெரியார் நினைச்சிருந்தா நீங்க வந்திருக்க முடியுமா?
அம்மா ஜெயலலிதா நினைச்சிருந்தா எடப்பாடியார் வந்திருக்க முடியுமா?
வந்திருக்க முடியுமா?
ஓ பன்னீர்செல்வம் வந்திருக்க முடியுமா?
வந்திருக்க முடியுமா?
ஆ
நீ வந்து இவங்களை காரணம் காட்டுறது என்ன நியாயம்?
ம்
கிட்டத்தட்ட இருபத்தோரு உயிர்கள் பலியிட்டு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்ததுக்கு அப்புறம் இந்த கட்சி வந்து உருவாகுது.
போராட்டம். இப்போ இடையில வேற ஒரு அறிக்கை வேற, விழுப்புரத்துல மார்பளவு சிலை வேற எழுப்புறாங்களாம் இருபத்தொரு தியாகிகளுக்கு.
என்னன்னு தியாகிகளுக்கு நல்லது செய்யட்டும், நான் வேணான்னு சொல்ல.
நல்லதுதான். ஆ ஆ ஆ
உங்களால் முடிஞ்ச சமூக நீதிக்கு உங்களால் என்ன செய்ய முடியுமோ செய்யுங்க.
முடியுமோ செய்யுங்க. நீங்க தான் சமூகத்தையே பின்பற்ற மாட்டீங்க, பின்பற்றவங்களுக்காச்சும் விடுங்க.
ஆ ஆ பண்ண மாட்டேங்க, இதையாவது செய்யுங்க.
ஆ
அதை விட்டுட்டு உன்னை கேட்ட கேள்வி என்ன, தேவையில்லாத அவங்க குடும்பத்தில் ஒரு ஆள் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி அசிங்கப்படுது எந்த விதத்தில் நாய்.
ஆ ஆ
இது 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 இவங்க இப்போ ஆரம்பத்துலேருந்தே வேலை.
நியாயம் இல்லை.
மீடியாக்காரன் எதனா கேட்டானா அவங்க வந்து மும்பை மீடியாஸு, ஆர் அது வந்து R S red light மீடியான்னு சொல்கிறது, பட்டம் படித்ததை பற்றி பேசினா பட்டம் இன்னைக்கு நாய் கூட பட்டம் வாங்குறதுன்னு சொல்கிறது, இதெல்லாம் நீ ஒரு கட்சியில் இருந்து பேசுறனா இல்லை அந்த பதவியில் இருக்கிறதுக்கே தகுதி இல்லாத ஆள்.
ஆ அது மாதிரி சொல்கிறது red light media. ஆ பேச வேண்டியது தகுதி இல்லை. ஆ
நீ வந்து எப்படி ஒரு ஒரு மிகப்பெரிய சமுதாயத்துடைய முன்னேற்றத்துக்காக போராடக்கூடிய ஒரு மனுஷனை பேசுறதுக்கு உனக்கு எந்த விதத்தில் தகுதி இருக்கு?
தகுதி கிடையாது.
தகுதி இருக்கா? இரநூறுவா கொடுத்தாங்களா?
வாங்கினீங்களா?
வாங்கினியா?
கோட்டரும் கோழி பிரியாணி வாங்கி வச்சியா, அதோடு போயிட்டே இருக்கணும், அவ்வளோதான்.
சாப்பிட்டியா? ஓசி ஓசியில் போய் சாப்பிட்டியா? அதோட வீட்டுக்கு போகணும்.
ம்
யாரை பற்றி பேசணும் அப்படிங்கிறது ஒரு ஆளுக்கு தகுதி இருக்கு.
ஏங்க எல்லாருக்கும் கருத்து சுதந்திரம் இருக்கு, இல்லைன்னு சொல்ல.
நீ கருத்து சுதந்திரம் இருக்கு, பேசு.
அந்த கருத்து வந்து ஆரோக்கியமான கருத்தாக இருக்கணும்.
ம் கருத்தாரு
அதாவது நீ என்ன கேள்வி கேட்குறியோ அதுக்கு தகுந்த பதில் நான் சொல்லணும்.
பதில் சொல்லு.
ஆனால் நீ அப்படி கேட்குறது.
சம்பந்தமே இல்லாத கேட்டா எப்படி?
ஆமாம்
இப்போ நாங்கள் திருப்பி கேட்டால் திருட்டு ரயில் ஏறி வந்த கருணாநிதி எப்படி முதலமைச்சர் ஆகணும்னு கேட்டால் என்ன பண்ணுவேன்?
ஆ கேட் ஆ எப்படி கேட்பேன்? ஒன்றும் பண்ண முடியாது,
ஆ சரி, மு க ஸ்டாலின் எப்படி ஆனார், என்ன அந்த கட்சிக்காக இது பண்ணிட்டாருன்னு கேட்டால் சரி, இப்போ உதயநிதி கேட்டால் என்ன பண்ணுவீங்க?
ஒன்றும் பண்ண முடியாது.
கார் ரேஸ் வச்சாரு, சூப்பராக பண்ணிட்டாரு.
ஆமாம், காரேஸ் பட்சத்தில் தண்ணி தேங்கி நிற்குதாங்க.
எப்ப ஆசியாவிலே இல்லாத அளவுக்கு கார் ரேஸ் வச்சுட்டாரு, அதனால நாங்கள் துணை முதலமைச்சர்.
இழ ஏங்க முதலீடை ஈர்க்கிறதுக்காக தான் அதை வச்சாங்க.
ஆ முதலீடு அவனும் நஷ்ட கணக்கு காமிச்சிட்டு இருக்கிறாங்க, இவங்க வந்து காமெடி பண்ணிக்கிறாங்க.
ஆனால் அதில் முதலீடே வரலையா, அதுதான் பெரிய பாவமே. ஆ
இவங்க வந்து நம்ம எதாவது கேட்டாங்களா? இவங்க யாருன்னா கேட்டாங்களா, ஏன்பா துணை முதலமைச்சர் போட்டீங்க, ஏன்பா இப்படி பண்ணீங்க அப்படிலாம் எதுவும் கேட்கல.
இல்லை இல்லை. ஏங்க வாழ்த்துக்கள், துணை முதல்வராக வந்திருக்கீங்க.
வாழ்த்துக்கள் சொல்லியாச்சு. உன்னை என்ன கேட்குறாங்க?
ஆ
செந்தில் பாலாஜி இந்த மாதிரி மக்களை ஏமாத்தி உள்ள போய்க்கிறார், கோர்ட் வந்து நிபந்தனை ஜாமீன் தான் கொடுத்துருக்குது, கரெக்டா?
கொடுத்துருக்கு. அதாவது இந்த கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு தான் ஜாமீன்ல வெளியே வந்திருக்கேன்.
உட்பட்டு தான் நீ இருக்கணும்ட்டு சொல்ற. மறுபடியும் தியாகின்ற அமைச்சர் பதவி தூக்கி கொடுக்குற, நாளைக்கு மறுபடியும் அரெஸ்ட் பண்ணுவாங்க, என்ன பண்ணுவேன்?
கொடுக்குறேன், ஒன்றும் பண்ண அப்புறம்
சரி, நாளைக்கு தீர்ப்பே கொடுத்துட்டாங்க, செந்தில் பாலாஜி இவ்வளோ பேராண்ட வாங்கின பணம் உண்மைதான் அப்படின்னு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க, என்ன பண்ணுவ?
அப்படின்னு சொல்லிட்டு ஆயுள் தண்டனையே கொடுத்துட்டாங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க? ஆ
சரி, இப்போ அப்போ மக்கள் இவ்வளோ பேர் கேஸ் கொடுத்தாங்கல்ல, நீயும் மேடையில் ஏறி பேசின, ஒரு மேடை போட்டு இவங்களும் பேசுனாங்க.
ம்
பேசும்போது என்ன சொல்றாங்க, செந்தில் பாலாஜின்னு ஒரு யோகியர் இருக்காரு பார்த்தல்ல, அன்னைக்கு பேசி இன்னைக்கு அது எப்படி?
ம் பேசுனாங்க. அந்த வீடியோ அதில் கொஞ்சம் போடுங்களேன்.
இல்லை இல்லை நான் கேட்குறேன், எப்படி உங்களுக்கு அப்படியே திடீர்னு வந்து அவர் ஒரு தியாகியா மாறினார்?
ம் ஞானோதயம் வந்துருச்சு அப்போதான்.
எப்படி நானோதயம் வந்துச்சு?
ஆ அப்போதான் அது அதுதான்.
இதெல்லாம் அதான் சொன்னா, இவங்களுக்கு கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு வக்கு கிடையாது, திறனி கிடையாது.
ம்
அந்த திறனி இல்லாததுனால ஏதாவது கேட்டு இவங்களை ஆஃப் பண்ணலான்னு அவர் தப்பு கணக்கு நினைச்சுக்கிறாங்க.
ஆஃப் பண்ண அப்படின்னு அவர் தப்பு கணக்கு போட்டால் அது அவருடைய இது தெரியும்.
அது மக்களுக்கு தெரியும் இந்த கட்சி. இப்போ இப்போ பாமக எடுத்துக்கிட்டோம்னா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் நிறுவன கட்சி, அவங்க பையன் வரலாம், அவங்க குடும்பத்தில் யார் வேணா அவருக்கு அந்த
ம் இது யாரோ ஒருவர் மூலியமா தொடங்கப்பட்ட கட்சி. நீ வந்து உங்க புள்ளையிலிருந்து பேரன் வரைக்கும் உள்ள வந்தாங்கன்னா
நீங்க வந்து ஆக்குபை பண்ணிட்டு உள்ள வந்து இனி கடைநிலை தொண்டர் வரையும் இருக்கான். ஆனா அதை பத்தி அவங்க எதுவுமே கேட்கலையே.
கேட்கல. ஆமா,
கேட்டாங்களா? கேட்கல. அதை விட்டுட்டு உன்னை கேட்ட கேள்வி, நான் செந்தில் பாலாஜி மேட்டரை பத்தி பேசணும்னா செந்தில் பாலாஜி மேட்டர் மட்டும் பேசு.
மற்றபடி உன் புள்ளைய அரசியலுக்கு வரான், உன் பேரன் அரசியலுக்கு வரான்னு கேட்டா அவர் திருப்பி கேட்டாருன்னா மூஞ்ச கொண்டு போய் எங்க வச்சுப்பேன்?
ஆ அதெல்லாம் நீ கேட்கக்கூடாது. அப்புறம் இன்னும் நிறைய வெளியே வரும். ஏற்கனவே இந்த மூலப்பத்திர மேட்டர்ல மாட்டி இன்னும் அதுக்கே வந்து விலாவரி தெரியல, மறுபடியும் இன்னும் என்னென்னலாம் கிளறி எடுப்பாருன்னு தெரியாது.
ஆ ஆமா, தெரியாது.
அந்த மனுஷன் பகச்சிக்காத, இதுவே கடைசியா இருக்கட்டும், இதுவே வந்து மறந்துடு, இதுக்கப்புறம் வாயை திறக்கணும்னு நினைக்காத.
அண்ணா ஃபஸ்ட்டு சாப்பிட்டேன்னு கேட்டல, சாப்பிட்டேன்.
ஆமா,
நல்லா இருன்னு கேட்டல, நல்லா இருக்கேன். பாய் பாய்.
அப்ப நீ ஊப்பி இல்லை.